வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னு சொன்னால் கேம்பிங் கேஸ் அடுப்பு. அதாவது நாங்கள் எங்கே பயணம் செய்யும் போதும் அதை நாங்கள் தூக்கி கொண்டு ஈஸியாக போகலாம். போகிற இடங்களில் வந்து சமைக்கலாம், சூடாக்கலாம், முட்டை பொரிக்கலாம், என்ன வேணுமென்றாலும் அடுப்பு சம்பந்தமான வேலை எல்லாத்தையும் நாங்கள் செய்யலாம். போகிற இடங்களில் ஒரு சின்ன ஒரு ஐட்டம் உண்டு. இன்றைக்கு நான் அன்பாக்சிங் செய்து காட்ட போகிறேன். இது நாங்கள் ஏன் வேணும்னு சொன்னால் வெளியில் கொண்டு போய் வச்சு சமைக்கிறதுக்கு இல்லை, வீட்டை தான் சமைக்க போகிறோம். அதையே என்ன சமைக்க போகிறோம்? வீட்டில் அடுப்பு இல்லையான்னு உங்களுக்கு யோசிக்கலாம். வீட்டில் எல்லா இடத்து எல்லா இடத்துலையும் அடுப்பு இருக்குது எல்லாருக்குமே. ஆனால் அப்பம் சுடுறதுக்கு இங்கே இருக்கிற யூரோப்பாவில் இருக்கிற எந்த அடுப்புகளும் பொருந்தாது. அதனால் வந்து நாங்கள் இந்த கேஸ் அடுப்பை வந்து வேண்டியிருக்கோம். ஓகே, நாங்கள் இந்த இதை வந்து நாங்கள் அன்பாக்ஸ் செய்து பார்க்க போகிறோம். ஆனால் என்ன, ஒன்று ஒன்று மட்டும் மறந்துடாதுங்க. நீங்கள் வீட்டை அப்பம் சுடுறேன்னு சொன்னால் இந்த ஐட்டத்தை வேண்டி வைங்கோ. அதே நேரம் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு கேஸ் சிலிண்டரும் வேண்டி வைங்க. கேஸ் சிலிண்டர் ஒரு சின்ன ஐட்டம் தான், நான் இப்போ காட்டுறேன். அதாவது அது ஒரு நாலு ஃப்ராங்க் ஐந்து ஃப்ராங்க் தான் வரப்போகுது. ஏன்னு சொன்னால் நீங்கள் அப்பம் சுட்டு கொண்டு இருக்கீங்கள, முடிஞ்சேன்னு சொன்னால் ஒன்றும் செய்யலாது. அப்போ நாங்கள் வந்து அதுவும் ஒரு ரிசர்வ் ஒன்று பண்ணி வைக்கிறது நல்லா. இப்போ வந்து இதை நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, நாங்கள் இதை வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். பெரிய அளவில் இது பாரம் இல்லை. இதுக்குரிய விளக்கங்கள் வந்து இதில் வந்து தந்திருக்கு. எல்லா மொழிகள்லேயும் இருக்குது. சேஃப்டி வந்து முக்கியம். இது இது இந்த இடத்துல வந்து உங்களோட கேஸ் சிலிண்டரை வந்து நீங்கள் பொருத்துவீங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களோட கேஸ் சிலிண்டரை வந்து நீங்கள் ஃபிட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்புறம் இதை மூடிட்டு இதில் வந்து உங்களுக்குரிய ஆஃப் ஒன் பட்டன் எல்லாம் இருக்குது. இதை வந்து அன்லாக் பண்ணலாம், லாக் பண்ணலாம். அதுக்குரிய சுவிட்ச் இதில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு கூட்டி குறைக்கிறதுக்குரிய இது இதில் தந்திருக்காங்க. இனி என்ன, இதில் அப்பச்சட்டியை வைக்கிறீங்க.
ஓகே, நாங்கள் இந்த ஒரு மிகவும் ஒரு பாரம் குறைந்த ஒரு அடுப்பு தான் இது. இதை நீங்கள் கொண்டு போகலாம், ஈஸியாக இங்கே எடுத்து செல்லலாம். இது எங்களுக்கு முக்கியமாக தேவை வந்து நாங்கள் அப்பம் சுடுறதுக்கு அப்பம் சுடுறதுக்கு இந்த தட்டையான அடுப்புகள் வந்து பொருந்தாது. தோசைக்கு மட்டும்தான் வேணுமெண்டா இந்த அடுப்பை நாங்கள் பாவிக்கலாம். நாங்கள் அப்பம் சுடுறேன்னு சொன்னால் இப்படி கேஸ் அடுப்பு, அதாவது சுவாலை வர வேண்டிய அடுப்புகள் தான் நாங்கள் பயன்படுத்த வேண்டும். பயன் பயன்படுத்தினால்தான் அப்பம் சுடலாம். அது எல்லாருக்குமே தெரியும். ஓகே, நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நாங்கள் அப்பமே சுட்டு காட்டுறோம். மறக்காமல் பாருங்கள் அடுத்த வீடியோ. சரி, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.